வணக்கம். சட்டவிரோதமாக கோவையில் செயல்படும் செங்கல் சூளைகள் குறித்து 2வது நாளாக நீதிபதிகள் குழு ஆய்வு நடத்தினர். கோவை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதிகளில் சட்டவிரோதமாக செம்மண் வெட்டி எடுக்கப்படுவதாக உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனை விசாரித்த நீதிமன்றம் இது தொடர்பாக நேரில் சென்று ஆய்வு செய்து அறிக்கை அளிக்கும்படி மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட நீதிபதி ஆகியோருக்கு உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்து கோவை மாவட்ட மக்கள் நீதிமன்ற நீதிபதி நாராயணன் மற்றும் கோவை மாவட்ட ஆட்சியர் கிரந்திகுமார் ஆகியோர் 2 நாட்களாக ஆய்வு நடத்தினர். முதல் நாளான நேற்று மாதம்பட்டி, ஆலாந்துறை, தொண்டாமுத்தூர், விராலியூர் உட்பட பல்வேறு மலையடிவார பகுதிகளில் ஆய்வு நடத்தினர். இரண்டாவது நாளான இன்று கோவை தடாகம், மாங்கரை, தெக்கலூர் உள்ளிட்ட பகுதிகளில் செம்மண் எடுக்கப்பட்ட பகுதிகளையும் அவர்கள் ஆய்வு செய்தனர். சட்டவிரோதமாக செம்மண் வெட்டியெடுத்த இடங்களில் மாவட்ட ஆட்சியர் கிரந்திகுமார், மாவட்ட மக்கள் நீதிமன்ற நீதிபதி நாராயணன் ஆகியோர் ஆய்வு செய்யும் தகவல் அறிந்த அப்பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட ஆதிவாசி மக்கள் ஒன்று திரண்டனர். தடாகம் அருகே தெக்கலூர் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டிருந்த நீதிபதி நாராயணன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் கிரந்திகுமாரிடம் அப்பகுதியில் அமைந்துள்ள தனியார் ரிசார்ட் நிர்வாகம் ஆதிவாசி மக்களின் நிலங்களை ஆக்கிரமித்திருப்பதாகவும் ஆதிவாசி மக்கள் பயன்படுத்தும் வழித்தடங்களை மறித்திருப்பதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். கனிமவள திருட்டு குறித்து விசாரிக்க வந்திருப்பதாகவும் தனியார் ரிசார்ட் நிர்வாகத்தின் செயல்பாடுகள் குறித்து உரிய முறையில் விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகாரிகள் ஆதிவாசி மக்களிடம் உறுதியளித்தனர்.